ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் விஸ் ஆர்சிபிங்க. யார் தோக்குறாங்களோ அவங்க வெளியே போயிடுவாங்க. எலிமினேட்டர் மேட்சுங்க. ஆர்ஆர் டாஸ் வின் பண்ணி ஆர்சிபியை பேட் பண்ண சொன்னாங்க. ஆர்சிபி வந்து opening batsman Virat Kohli, du Plessis ரெண்டு பேருமே நல்லா ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க பார்த்தா டூ பிளேஸி பதினேழு ரன்னுக்கு அவுட்டாக. பின்னர் பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து நல்ல ஒரு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினார். நெக்ஸ்ட்டு வந்த பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா கேமரன் கிரீன். அவர் வந்து இணைஞ்சு விராட் கோலியும் ரெண்டு பேருமே நல்லா ஒரு ரன் ரேட்டை கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தையும் ஏற்படுத்தினாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவுட்டாக அதன் பிறகு வந்து கேமரன் கிரீன் நல்லா ஒரு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி ஸ்கோரை கொண்டு போனாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ராஜ் படிதார் அடுத்த பேட்ஸ்மேன் வந்து நல்லா ஒரு ரன் ரேட்டை கொடுத்தாரு. முப்பத்தி ரெண்டு ரன் வரைக்கும் அடிச்சிருந்தாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அணியில் வந்து நல்லா ஒரு பொசிஷனும் பார்ட்னர்ஷிப்பே கொடுக்கல, யாருமே அரை சதத்தையும் அடிக்கலை. அதனால தான் இந்த அணி வந்து இவ்வளோ ரன்னுக்கு கம்மியாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து ஆர்சிபி ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் அப்செட்டாகவும் ஆயிட்டாங்க. வரவங்களாம் விக்கெட்டை பறி கொடுத்துட்டே போயிட்டாங்க அப்படின்னு வந்து அணி மேலே ரொம்பவும் அப்செட்டாகவும் மேட்சை பார்த்தாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்துவார்னு பார்த்தா இந்த சீசனில் அவர் வந்து ஃபிஃப்டியும் அடிக்கலை, ஒரு அதிரடி ஆட்டத்தையும் ஏற்படுத்தலை, முட்டைக்கே அவுட் ஆகி போயிட்டாருங்க. தினேஷ் கார்த்தி இருந்து கடைசி நேரத்தில் சிக்ஸ் ஃபோர் அடித்து நல்லா ஒரு ஸ்கோரை கொண்டு போவார் பார்த்தா அவரும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்டமும் ரன்னும் அடிக்காமல் ஒரு பத்து ரன்னு அடித்து வெளியே கிளம்பிட்டாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி வந்து தட்டு தடுமாறி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்னு அடிச்சிருந்தாங்க இருபது ஓவர் முடியல எட்டு விக்கெட்டுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரன்னு வெற்றி என்ற இலக்குடன் ஆரம்பித்த Rajasthan Royals opening batsman Jaiswal வந்து அரை சதத்தை அடிப்பார்னு பார்த்தா நாற்பத்தஞ்சு ரன்னுக்கு அவுட்டாக. பின்னர் பார்த்தீங்கன்னா கேப்டன் சாம்சன் நல்லா நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்தி ரசிகர்களுக்கு வந்து வெற்றியை தருவார்னு பார்த்தா அவரும் அதிர்ச்சியை கொடுத்துட்டாரு, ஸ்டெம்பிட் அவுட்டாக. பின்னர் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸும் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. மூணு விக்கெட்டை வந்து எண்பது ரன்னுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். இதனால் வந்து வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு வந்து சந்தேகத்திலே இருந்தாங்க. அதன் பிறகு ரியான் பராக் நல்லா நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்தி இருக்கும்போது முப்பத்தாறு ரன்னுக்கு அவரும் அவுட் ஆகிட்டாருங்க. இம்பேக்ட் பிளேயராக வந்து ஹெட்மேயர் வந்திருந்தார். பதினேழு பாலுக்கு இருபத்தேழு ரன் அடித்து அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தி வெற்றி பாதையை வந்து நோக்கி கொடுத்தாரு. ஆனால் அவரும் அவுட்டாக பவலும் அஸ்வினும் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்தி அரையிறுதி வாய்ப்புக்கு வந்து குவாலிஃபயர் டூ வந்து முன்னேறிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தோப்பதற்கான முக்கிய காரணம் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸு ரசிகர்களோட சாபம் தான் அப்படின்னு வந்து இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியை வந்து தோல்விக்கு அடைய வச்ச ஆர்சிபியை வந்து தோக்கணும் அப்படின்னு ராஜஸ்தான் ராயல்ஸோட ஒரு முக்கியமான ஒரு எண்ணமாக இருந்தது அப்படின்னு வந்து அந்த ரசிகர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே தோற்றுருக்காங்க. இதனால் சந்தோஷத்தில் சிஎஸ்கே ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்தி.